அன்புக்குரிய சகோதரர்களே, இது போன்ற இந்த கைவினைப் பொருள்கள், இந்தமாரி ஆர்ட் ஒர்க்கு இதெல்லாம் செய்கிறதுல நல்ல ஒரு கைதேர்ந்த ஒரு மாணவி அஃப்ரோஸ், ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த மாணவி மிகச்சிறந்த இந்த ஆர்ட் ஒர்க்கு, அதே போல் இந்தமாரி கைவினைப் பொருட்கள் இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. இந்த மாணவிக்கு மென்மேலும் பல அருள் வளங்களை இறைவன் அருள வேண்டும் என்று நாம் எல்லோரும் பிரார்த்திப்போம். இது எல்லாமே அந்த பொண்ணு தயாரித்த கைவினைப் பொருள்கள் தான். இதெல்லாம் இல்லாமல் வெறும் பென்சில் டிராயிங்கில் கூட ரொம்ப அழகாக இந்த படத்தை வரைஞ்சிருக்கா பாருங்கள். அதே போல் இந்த ஸ்கூலுக்கு தேவையான இந்த படங்கள், அதை வந்து இந்த ப்ராக்டிக்கலாக செஞ்சு மனித உடம்பு, அதுலேருந்து அதனுடைய நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், தசை மண்டலம் ஒவ்வொன்றையும் வந்து சிறப்பாக வடிவமைத்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த ஸ்கூலுக்காக செஞ்ச ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ இது போல் அந்த பொண்ணுக்கு வந்து பல ஆற்றல்கள் இருக்கின்றன. இந்த பொண்ணுக்கு எல்லாம் வல்ல இறைவன் மேலும் மேலும் பல நல்லருளை வழங்க வேண்டும் என்று நாம் எல்லோர் சார்பாகவும் எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இந்த இடத்துல அந்த ஹார்ட்டு துடிக்கிற மாதிரி, இயங்குற மாதிரி காட்டியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க.